வணக்கங்க. இவ என் பொண்ணு. ஒரு நாள் காலேஜ்ல எல்லாரும் பிக்னிக் போயிருந்தாங்க. இவளும் கூட போயிருந்தா. திரும்பி வரும்போது இவ பழைய மாதிரியே இல்ல. என்னென்னவோ பேசுறா, சிரிக்கிறா. ராத்திரி ஆச்சுன்னா முருங்கை மரத்துல ஏறா இறங்குறா. சில சமயம் அங்கேயே படுத்துக்கிறா. இவளுக்காக நாங்க 4-5 முருங்கை மரத்தை வீட்லயே நட்டு வச்சிருக்கோம். நீங்க தான் இவளை எப்படியாவது காப்பாத்தணும்.
அம்மாடி, நீ கொஞ்சம் வெளியேறுமா.
எப்படிங்க குழந்தைய விட்டுட்டு?
Rita.
Yes boss. Madam please வாங்க.
ஒன்னும் ஆகாது மேடம், உங்க பொண்ணோட நன்மைக்காக தானே சொல்றோம். வாங்க போலாம்.
வாங்க மேடம்.
வாங்க.
பாப்பா, உன் பேர் என்னப்பா?
கலா.
நல்ல பேரு. என்ன படிச்சிருக்க?
பிகாம்.
பிகாமா? நல்ல படிப்பு. காலையில சாப்பிட்டியா?
இல்ல.
டீ சாப்பிடுறியா?
வேண்டாம்.
காஃபி?
நோ.
வேற என்ன சாப்பிடுற?
பாதாம் கீர், ஐஸ் போட்டது.
பாதாம் கீரா? அது எனக்கே தர்றதில்லம்மா.
அப்புறம் எதுக்குடா இங்க உட்கார்ந்துட்டு இருக்க?
தாவா?
ஆமாண்டா, பெட்ரூமா ஸ்லைட் போட்டு கடை வேற திறந்து வச்சிருக்க.
பெட்ரூம் பாக்ஸ் லைட்டு கடை. யாரா அவன் சிரிக்கிறது?
நான் தான் சிரிச்சேன்.
நான் தான் எனக்கு எப்படி தெரியும்?
ஏய், என்ன நான் தான் சிரிக்கிறேன்னு சொல்றேன்ல?
அட ஒண்ணு இல்லம்மா, இந்த பக்கம் யாரோ சிரிக்கிறாங்க, கொஞ்சம் சும்மா இருமே.
ஏண்டா மழை மாதிரி இருந்த எங்க அம்மாவையும் வெளிய அனுப்பிட்ட, இப்ப நீ நானும் தானே இருக்கோம், வேற யாரும் சிரிச்சிருப்பாங்க?
ஐயோ, நான் சொல்றத கேட்டு.
என்னடா முழிக்கிற? ஏண்டா இவ்வளவு பெரிய கடையை திறந்து வச்சிட்டு இருக்க, கல்லால வேற உட்காந்துக்கிற, பாதாம் கீர் கேட்டா மட்டும் இல்லங்கிற, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
எது கடை கல்லாவா? ஏம்மா, இது ஜூஸ் கடை இல்லம்மா, பேய்களோட பேச்சு நடத்துற இடம்.
பேச்சுவார்த்தையை நடத்துற பித்தலாட்டம் பண்ற புறம்போக்கு நாய் நீ.
நல்லா திட்டு.
நல்லா திட்டா? யாரா நீ?
ஏண்டா என்ன கட்டியா பிடிக்கிற? பிச்சிடுவேன்.
ஐயோ, இந்த பக்கம் வேற யாரோ. ஏன்டா அப்படி பண்ற? யாரா நீ?
டேய் என்னடா ஆரம்பத்துல இருந்து பொம்பளை புள்ள பாடா போடா பேசிட்டு இருக்க? ஆமா, நான் என்ன ஆம்பளை மாதிரியா இருக்கேன்? எனக்கு நான் மீசையா இருக்கு? கொங்கா பையல.
கொங்கா பயலா?
ஆமா பின்ன.
அம்மா.
என்ன அம்மா?
ஐயோ,
என்ன ஐயோ? என்னடா
என்னம்மா வந்து உன் பொண்ணு முதல்ல கூட்டி போமா.
அவங்கள எதுக்குடா கூப்பிடுற? எனக்கு பத்திரது, எனக்கு பத்திரது, எனக்கு பத்திரது.
பாவி, பாவாடை வேற தூக்குறியா நீ? உன்ன
ஐயோ, என்ன மாதிரி? வாமா அந்த பக்கம்.
விடுமா விடுமா, விடு என்ன.
வாமா.
ஏமா என்னம்மா உள்ள கடிச்சு வைக்கிறா?
அவ அப்பப்ப விளையாட்டுக்கு அப்படிதாங்க செய்வா. காலையில எத்தனை மணிக்கு வரணும்?
காலையில வர்றீங்களா? இந்த பக்கம் தலை
டேய் வருவேண்டா. அடுத்த தடவை வரும்போது பாதாம் கீர் மட்டும் வாங்கி வைக்கல குறவழி கழிச்சிருவேன், ஜாக்கிரதை.
ஏய் வாடி.
வாங்கி வைக்கணுமா? ஆஹா, ஆமா, இப்ப பாவாடைய தூக்குனது யாரு?
பாஸ் பாஸ், ஏன் நடுமுதுகுல தீ பிடிச்ச மாதிரி இப்படி திரு திருன்னு முழிக்கிறீங்க?
என்ன எல்லாம் காரணமா தான். ஆமா, ஆத்தாலும் மகளும் வந்தாலும் இல்ல, கூட வேற ஆள் யார் வந்தானா?
யாரும் வரலையே.
வந்தா வராம இப்படி ஆம்பளை குரல்ல சிரிக்கிற சத்தம் கேக்குது, பேசிக்கிட்டு இருக்கும்போது கையை தட்டுது, திடீர்னு பாவாடை தூக்கிட்டு பின்னால் அடிக்குது. அது யாரு, எந்த ஊரு, அது பேர் என்ன நான் தெரிஞ்சாகணும்.
பேர் அண்ணாமலை.
அண்ணாமலையா? அதே குரல், அதே ஆளு. ஐயோ,
கட்டிலுக்கடியில் என்னடா பண்ற?
இங்கே வந்துட்டியா? ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? என்னை காப்பாத்துக்கப்பா, என்னை காப்பாத்துக்கடா சாமிகளா. ஐயோ அத்தி அம்மா, ஐயோ
மூடிய மூடாத, வேர்க்கும் இல்ல.
இங்கே எப்ப வந்த?
உனக்கு முன்னாலே வந்துட்டேன். எனக்கு தெரிய வேண்டியது ஒண்ணுதான், நான் பேசுறதெல்லாம் உனக்கு கேட்கறது இல்ல.
ஐயோ, என்ன அது கேட்காமையா அங்க இங்கேயும் லோலோன்னு நாயா அலையுது? நீ யாருப்பா, எங்க இருக்க?
நான் செத்து 22 வருஷம் ஆகுது.
22 வருஷமா? அப்ப பேயா நீ?
எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க, நீ அப்படியே வச்சுக்க. ஆம்பளை பையன் அழக்கூடாது.
ஆமா, இது தத்துவம் வேற. உனக்கு என்னையா வேணும்?
எனக்கு ஒரு மகன் இருக்கா, நான் அவன் கூட பேசணும்.
ஓ மாண்ட பேசுறதுக்கு எனக்கு என்ன இருக்கு? தாராளமா போய் பேசி என்னையா போட்டு படுத்துற.
நான் பேசுறது உனக்கு மட்டும் தான் கேட்கும், அதனால உன் மூலமா தான் பேச முடியும்.
ஏன் மூலமா பேசணுமா? அவன் செத்து எத்தனை வருஷம் ஆகுது?
சாகலையே உயிரோட தானே இருக்கேன்.
ஓஹோ, உயிரோட இருக்க அவன்கிட்ட செத்து போன நீ பேசணுமா? அதுக்கு நான் தான் கிடைச்சலாயா? யோ, என்னை பத்தி உனக்கு தெரியாதியா? நானே ஒரு டுபாகுரு, அரையும் குறையுமா தொழில கத்து வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன், நீ படுத்தாத.
யார்கிட்ட ரீல் விடுற? கதவு தானா திறக்குது, கை வச்சா லைட் எரியுது, இதெல்லாம் எப்படி?
ஓஹோ, அதை பார்த்து தான் இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கியா? அதெல்லாம் சம்பளத்துக்கு ஆள் போட்டிருக்கியா? ஒருத்தர் கம்பி கட்டி கதவு இருக்கிறான், ஒருத்தர் தினம் காசு வாங்கிட்டு சுச்சிய போடுறான். இதெல்லாம் செட்டு ஒர்க்கு.
அப்ப அந்த ரெண்டு பொண்ணுங்க எதுக்கு?
ஐயோ, அது பில்டப்யா. மப்பு மந்தாரமா ரெண்டு குட்டி சைல என்ன தானே கூட்டம் நிறைய வரும், வியாபாரம் நல்லா ஓடும். இதெல்லாம் தொழில் ரகசியம். ஆனா நீ சொல்ற வேலையை என்னால செய்ய முடியாது.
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 அப்ப என்னால போக முடியாது.
ஏன் முடியாது?
நான் என் மகனை சந்திச்சு பேசுறது வரைக்கும் உன்னை விட்டு என்னால போக முடியாது, முடியாது, முடியாது.
ஐயோ, நீ எங்க இருக்கன்னே என்னால கண்டுபிடிக்க முடியல. உன் மகனை போய் நான் எங்கடா தேடுவேன்? சரி, அவன் எங்க இருக்கான்னாவது சொல்லி தொலைவேன். ஐயோ, நான் ஏதோ சிவனேன்னு ஒரு இடத்த பிடிச்சி மருந்த குடிச்சவன், லாரியில் அடிபட்டவன், ரயில் அடிபட்டு செத்தவன் பேசிக்கிட்டு இருக்கேன்னு ஒரு ரீலை விட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்ப யாரு மொத்தம் முடிச்சாலும் நிஜமாவே ஒரு ஏழரை நாட்டு பேய் வந்து தினம் என்னை இம்சம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
யாருகிட்ட பேசிட்டு இருக்க?
என்கிட்ட நானே பேசிக்கிட்டு இருக்கப்பா. ஆமா, ஓ மகன் ஏதோ முக்கியமா பேச போறேன்னு சொன்னியே, நீ பேசினா எனக்கு தான் கேட்கும், அவனுக்கு கேட்காது. அப்புறம் எப்படி பேச போற?
அதுக்கு தான் நீ இருக்கியே.
நான் பேசினாப்புல நம்புவானா அவன்?
நம்ப வைக்க வேண்டியது ஓம் பொறுப்பு.
எப்படி?
எப்படிங்கிறத அப்படி வந்து சொல்றேன், வா.
வா.
அங்க போயிட்டியா? அடாடாடாடாடாடாடா, இன்னும் வரலையா நீ?
தனியா எங்க போற? வா.
அட போய் போய் செத்தவன் அவகாசம் கிடைச்சிருக்கு பாரு.
இது அப்படியே டைப் பண்ணும்.
வணக்கங்க.
வணக்கம்.
உங்க ஆபீஸ்ல பசுபதினு ஒரு பையன் வேலை பார்க்கறானா?
ஆமா, எதுக்கு கேக்குறீங்க?
இல்ல, அவர் கூட கொஞ்சம் பேசணும்.
யாரு நீங்களா?
நான் கிடையாது, அவங்க அப்பா.
அவர் எங்க இருக்காரு?
இந்த இருக்காரு,
எங்க இருக்காருன்னு சொன்னீங்க?
இந்த இருக்காரு இல்லைங்க.
இதுல பேசுங்க. அவர் எங்க இருந்தாலும் உங்ககிட்ட பேசுவார்.
அப்படிங்களா?
ஆனா பேசி முடிச்ச உடனே ஓவர்னு சொல்லணும்.
ஓவருங்க.
பேசி முடிச்ச உடனே.
ஓகேங்க. Hello, over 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 over.
Hello, over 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 over. யாரு பேசுறீங்க? ஓவர்.
இல்லைங்க, பேசும்போது ஓவர் சொல்ல சொன்னாரு, அதான் ஓவர் சொன்னங்க.
அப்படியா, சரி வச்சிருத்தா. ஓவர்.
இல்லைங்க, இன்னும் பேசவே இல்லையே. ஆமா, நீங்க யாரு?
பசுபதி பேசுறீங்க. ஓவர்.
ஏப்பா, நீ ஏதோ வெறும் பசுபதினா ஒரு ஓவர் பசுபதிங்கிறாரு.
அவன் தான் பேசு.
அவர் தானா? சார், என் பேரு ஆவடையப்பன் ஓவர். நான் ஒரு மீடியம் ஓவருங்க.
மீடியேட்டரா? அந்த விஷயம் எனக்கு இப்ப தேவையில்லை. ஓவர்.
மீடியேட்டர் ஓவர் இல்லைங்க, மீடியம் ஓவர்.
சரி, அதுக்கு இப்ப என்ன?
நானு இந்த ஆவிகளோட எல்லாம் பேசுவாங்கல்ல, அந்த ஆபீஸ் நடத்துற முதலாளிங்க. ஓவருங்க.
ஆவியா? சரி சரி, சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்? ஓவர்.
அதாங்க, உங்க அப்பா உங்கள்கிட்ட ஒரு சில முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னாருங்க. அது விஷயமா தாங்க பேசணும். ஓவருங்க.
என்னது அப்பாவா? ஓவர்.
ஐயோ, அவர் உங்ககிட்ட மட்டும் ஓவர் இல்லைங்க, என்கிட்டயும் ரொம்ப ஓவரா தான் போய்கிட்டு இருக்காரு. என்ன பண்ண சொல்றீங்க? அப்புறம் அவர் வேற எங்கேயும் இல்ல, உங்க ஆபீஸ்ல என் பக்கத்துல தான் இருக்காரு.
ஏய், என்னங்கடா அது? எத்தனை பேரடா கிளம்பி இருக்கீங்க? எங்க அப்பன் சத்து 22 வருஷம் ஆகுது. வேட போனங்கயா. ஓவர்.
Hello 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 hello. ஐயோ, நான் அப்பயே சொன்னேன், கேட்டியாப்பா நீ? இப்ப போன்ல பேசிட்டு வச்சுதான் பாரு, என்ன சிலிப்பு.
இன்னொரு தடவை பேசு.
இன்னொரு தடவை பேசினா மட்டும் பேசிடுவானே தான் செய்வான்.
பேசு.
ஐயோ ஐயோ, எஸ் சுஷ்மி சார்.
யாருகிட்ட பேசணும்னு சொன்னீங்க?
அவங்க அப்பா கிட்ட.
அவர் எங்க இருக்கிறாரு?
இந்த இருக்காருல்ல. ஆஹா, ஆவியில விட பாவிக பார்வை பயங்கரமா இருக்க.
என்ன பேசுன?
என்கிட்ட நானே பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
ஏண்டா அவன் என்னடான்னா எங்க அப்பா செத்து போய் 22 வருஷம் ஆச்சுன்னு சொல்றான். நீ என்னடான்னா அவர் இங்கதான் இருக்காருன்னு சொல்லி எரும மாட்டை காட்டுற.
ஐயோ, எரும மாடு இல்லைங்க, இந்த இருக்காரு. என்ன இல்லங்க, வெளியே போல அவர் தான் சொல்றாருல, போயா.
Get out. வெளியே போ.
தேவையா தேவையா தேவையா? இப்படி தேவையில்லாம உங்ககிட்ட எல்லாம் சிக்கி சீரழிகிற அளவுக்கு என் வாழ்க்கை ஆகி போச்சே. ஆமா, இப்ப எந்த பக்கம் இருக்க?
உன் சோத்து கை பக்கம் தான்.
சோத்துக்கையா? சோத்துக்கை இந்த பக்கம் தானா? மறந்து போச்சே. ஆமா, உன்னை தெரியாம கேட்கிறேன், இங்கிட்டு வந்துட்டியா?
இங்க
சொன்ன மாதிரி ஒரு பக்கமா நின்னு தொலைய வேண்டியதானே.
கால் இல்லாத என்ன எப்படி ஏன் நிக்க சொல்ற? நானே காத்தோட காத்தா அலைஞ்சிட்டு இருக்கேன். ஆமா, இப்ப ஏன் புலம்புற?
புலம்பாம என்ன பண்ண முடியும்? புலம்பாம என்ன பண்ண சொல்ற? போச்சுல, போச்சா போச்சா எல்லாம் போச்சா? நானே 50 100 அப்பப்ப அவன் மட்டும் அரிச்சு கஞ்சி குடிச்சிருந்தேன். அதுல மண்ணில் போட்டியாப்ப சந்தோஷம் தானே? ஆமா, இப்ப இந்த இடத்த விட்டு எப்ப போற நீ?
எங்க போறது?
இங்கிட்டு வந்துட்டியா? ஐயோ, ஒரு பக்கமா நின்று தொலை மூதேவி நீ பாலா படுத்துறாயிலே. இந்த இடத்த விட்டு மேல எப்ப போற நீ?
என் மகனை சந்திச்ச பிறகுதான்.
கிழிஞ்சிச்சு.
எங்க?
அங்கெல்லாம் கிளியில விடு. உயிரோட இருந்தா அப்பப்ப ஒரு 5-10 கேட்டு வாங்கலாம். ஆனா நீ செத்து பேயா அலையில உன்னை தேடி எப்படி வாக்குறது?
செத்தவன் உனக்கு காசு வாங்கணும், அவ்வளவுதானே? கவலைப்படாத, மேல போகும்போது உன்னையும் சேர்த்து கூட்டு போயிடுறேன்.
மேல போகும்போது கூட்டி போறியா? நீ கீழ இருந்து படுத்துற பாடு பத்தாதா? இனி மேல வர கூட்டி போகணுமா? முடிஞ்சா நீ காசு கூட இல்ல வேணாம்.
சரி, அவசரம்னா இப்பவே வாங்கிக்க.
யார்த்த?
அண்ணன் கிட்ட தான்.
யோ, நான் எப்படி அவனை கைய வாங்கினேன்? அண்ணாமலை, ஆஹா, நீ இந்த வேலை வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டியா? ரொம்ப சந்தோஷம். அண்ணாமலை, சிவனேன்னு ஒரு நனல்ல உட்கார்ந்து பொழப்பு நடத்திக்கிட்ட என்ன எப்படி ஊரு ஊரா புலம்ப விட்டேன், நியாயமாது?
என் மகன் மட்டும் கிடைக்கட்டும், எல்லாம் சரியா போயிடும்.
கிழிஞ்சிச்சு.
ஓயாமல கிளியுது.
சும்மா இருப்பா. என் பொழப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த ஊர்ல அட்ரஸ் வச்சுக்கிட்டா நான் ஒரு வயலும் கிடைக்க மாட்டான். அட்ரஸ் இல்லாம குத்து மதிப்பா தேடி செருப்படி வாங்க சொல்றா நீ.
கோவிந்தா கோவிந்தா.
இங்க பாரு, எவனோ ஒருத்தன் எனக்கு கோயிந்தா சொல்ற மாதிரியே இருக்கு.
என்ன
திருப்பதிக்கு நடந்து போய் மொட்டை போறதா வேண்டிக்கிட்ட கோவிந்தா, ஏதாவது தர்மம் பண்ணுங்க கோவிந்தா.
நீ திருப்பதிக்கு உக்காந்தோ நடந்தோ உருண்டோ எப்படி வேணா போ, ஆனா மொட்டை கிட்ட ஏதோ பேசினா பட்டை கிளப்பிடும். போடா
ஏப்பா அண்ணாமலை, மொட்டை இல்லைன்னு எவனோ பட்டையை கட்டுன்றாப்பா. அப்படி சொல்ற ஒரே அளவு மகனா தான் இருப்பான். போய் பாரு, போ போ.
போடனா மொட்டை அவரு. அவனேப்பா, நீ சொன்ன சரிதான், என் பையன் தான்.
அப்பா என்னப்பா உன் பையனா அப்புறம் ஏன் நிக்கிற? போய் சட்டு புட்டுன்னு கட்டி பிடிச்சு பாசமலையை பொழி போ. அண்ணாமலை போயிட்டாப்பா? அண்ணாமலை, நான் போலாமா? அட போலாமான்னு கேட்கிறல்ல.
யார பத்திரா போலாமான்னு கேட்ட ராஸ்கல்.
என்ன இவ்வளவு கூப்பிட்ட மாதிரி அடிச்சிட்டு போறா? போங்கடா, சனியா புடிச்ச.